Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 1200 சதுரடி, 30க்கு 40 கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூம் வீடு. அற்புதமான ஒரு வீடு. கிழக்கு திசை பார்த்த மாதிரி விலைக்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங்கோட, போர் நல்ல தண்ணி வசதியோட. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா மெடிக்கல் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா இரும்பாலை மெடிக்கல் காலேஜ். அப்படியே மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து 200 அடி டிஸ்டன்ஸில் அற்புதமான ஒரு வீடு. 1200 சதுரடி, கிழக்கு ஃபேஸிங்கில் பார்த்த மாதிரி அற்புதமான ஒரு வீடு. ஒரு கிச்சன், கிச்சனில் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு, அப்படியே வாஷ் பேசன் ஒன்று வந்துடும். அப்படி ஸ்டோர் மாரி ஒன்று வந்துடும். எல்லாமே செல்ஃப் வச்சுருக்கு உங்களுக்கு எல்லாமே. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 20 பெரிய ஹால் இது. உங்களுக்கு டிவி ஷோகேஸு, ஒரு 11க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, இன்னொன்று 11க்கு 16 மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று. உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். கிழக்கு திசை பார்த்த மாரி இருக்குது. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டன் அப்படியே டச் பண்ணிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் டாய்லெட் வரும். இன்றைக்கி எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, மெயின் ரோடு பக்கத்தால் வேணும், மெயின் ரோடு பக்கத்தால் வேணும்ன்ட்டு. அவங்களுக்கான பதிவு தான் இது. மெயின் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீதி தள்ளி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசை பார்த்த மாரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. மெயின் ரோடு மெயினாக வந்து மெயின் ரோடு மிக மிக அருகில், வெறும் 150 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. 30க்கு 40, 1200 சதுரடி, கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு பெட்ரூம் கார் பார்க்கிங்கோட நல்ல தண்ணி போர் வசதியோடு வந்திருக்கு. பாருங்கள், தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.